கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய வருகை மிக சமீபம். விழித்தெழும்புவோம். நம்முடைய நாட்களில் கர்த்தரை காண்போம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 68ஆம் அதிகாரம். தாவீது ராஜா பாடிய பாடலை இந்த சங்கீதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாவீது ராஜா பாடுகிறார், கர்த்தாவே நீர் எழுந்தருளுவீர். கர்த்தர் எழுந்திருக்கும் போது, அவர் நமக்காக யுத்தம் செய்ய புறப்படும் பொழுது, நம்மேல் அக்கறை கொண்டு நமக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, நீதியின் பாதையில் நடப்பவர்களுக்கு, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடப்பவர்களுக்கு, அவர்களுக்காக கர்த்தர் எழுந்தருளுவார். அவர்களை காப்பாற்றும்படியாக, அவர்களுக்கு நீதி செய்யும்படியாக கர்த்தர் எழுந்திருப்பார். கர்த்தர் எழுந்தருளுவார். அப்பொழுது துன்மார்க்கர் ஒரு பறக்கடிக்கப்பட்டு போவார்கள். அதாவது அவர்கள் காற்றில் தூசு பரப்புவது போல பறக்கடிக்கப்பட்டு போவார்கள். இப்படியாக துன்மார்க்கரை அழிக்கும்படியாக கர்த்தருடைய சத்துருக்கள் சிதறுண்டு ஓடி போவார்கள். அவர்கள் அங்கே இருக்க மாட்டார்கள். கர்த்தருக்கு முன்பாக துன்மார்க்கர் காற்றில் கரைந்து போகக்கூடிய, காற்றில் மறைந்து போகிற புகையை போலவும், நெருப்புக்கு முன்பாக, அக்கினிக்கு முன்பாக மெழுகு உருகுவது போல துன்மார்க்கர் உருகி போவார்கள். அதாவது துன்மார்க்கரால் எதிர்த்து நிற்க முடியாது கர்த்தருக்கு முன்பாக. எவ்வளவுதான் பாவியாக இருந்தாலும், எவ்வளவுதான் அவர்கள் அக்கிரமம் செய்து எல்லோரையும் வெற்றி பெற்றாலும், கர்த்தருக்கு முன்பாக அவர்கள் மெழுகை போல உருகி போவார்கள். கர்த்தர் எழும்பி நியாயம் செய்யும் பொழுது, அவர்களுக்கேற்ற தண்டனை கொடுக்கும் போது அவர்கள் உருகி போவார்கள். மெழுகு உருகுவது போல அவர்களுடைய நிலை இருக்கும். நீதிமான்களோ கர்த்தருக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். ஆனந்தமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். கர்த்தர் எழும்பும் நாளில் நீதிமான்களுக்கு கொண்டாட்டம் தான். ஆனால் அக்கிரமக்காரர்களோ உருகி போவார்கள். தேவனை பாடி நாம் அவரை கீர்த்தனம் பண்ண வேண்டும். அவரை துதித்து பாடிய தேவனுக்கு மகிமையை செலுத்த வேண்டும். அவர் வனாந்திரங்களிலிருந்து ஏறி வருகிறார். வனாந்திரத்திலிருந்து தேவன் ஏறி வரப்போகிறார். அப்படி அவர் வரும்போது அவருக்கு வழியை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். அப்பொழுது கர்த்தருக்கு நாம் வழியை ஆயத்தப்படுத்த வேண்டும். அவருடைய நாமம் யெகோவா என்பதே. கர்த்தருடைய நாமம், பிதாவாகிய தேவனுடைய நாமம் யெகோவா என்பதே. யெகோவா என்றும் யாவே என்றும் சொல்லுவார்கள்.
யெகோவா என்ற பெயரின் சுருக்கமாக யாவே என்று சொல்வார்கள். இந்த வார்த்தையானது எபிரேய மொழி வார்த்தையாய் இருக்கிறது. தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணுகிற தேவன் அவர் எப்படிப்பட்டவர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாக இருக்கிறார். அனாதை பிள்ளைகள், அவர்களுக்கு யாரும் உதவிக்கு இல்லை என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு அவர் தகப்பனாக இருக்கிறார். விதவையை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், விதவையாக இருக்கிறவர்கள், விதவையை போல வாழ்கிறவர்களும் உண்டு, விதவையாக இருப்பவர்களும் உண்டு. அதாவது கணவர் இறந்த பின்பு தனியாக இருக்கிற அந்த பெண்ணின் நிலை அது துக்கமான விஷயம்தான். அந்த நிலையில் இருப்பவர்களுக்கும், விதவையை போல சிலர் கைவிடப்பட்ட நிலையில் இருப்பார்கள், அப்படிப்பட்டவர்களுக்கும் அவர் தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களின் ஜெபத்தை கேட்டு அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்கிற நல்ல தேவனாய் நம் தேவன் இருக்கிறார். அவர் ஏழைகளையும் திக்கற்றவர்களையும் கைவிடப்பட்டவர்களையும் அவர் அற்பமாய் எண்ணாமல் அவர்களுக்கு மனம் இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். ஏனெனில் எல்லோரையும் படைத்தவர் அவரே. அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருப்பதினால், அவருடைய அன்பு மகா பெரியது என்பதினால் இப்படி நம்மை பாதுகாக்கிறார். இன்றும் கூட பலர் உலக வாழ்க்கையில் பலரை பார்க்கிறோம். எல்லா உறவுகள் இருந்தாலும் தனித்த நிலையிலும் கைவிடப்பட்ட நிலையிலும் சிலர் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் நிச்சயம் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் உதவி செய்கிறவர் என்று இந்த வசனம் சொல்லியிருக்கிறதே. வேத வசனங்கள் சத்தியமாய் இருக்கிறது. அப்படி இருக்க கர்த்தர் அப்படிப்பட்டவர்களுக்கு, தனிமையில் இருப்பவர்களுக்கும், உதவியை எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கும், மற்றவர்கள் எனக்கு உதவி செய்யவில்லையே என்று நினைக்காமல் கர்த்தரை நோக்கி பார்த்தால் நிச்சயம் கர்த்தர் பதில் தருவார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரை நாம் கேட்டால் நிச்சயம் அவர் கொடுப்பார். நமக்கு என்ன தேவையா இருந்தாலும் நமக்கு உதவி செய்து நம்மை பாதுகாக்கிறார். அவர் அன்புள்ளவர், மிகவும் நல்ல தேவன். இப்படியாக ஆதரவற்ற நிலையிலிருந்து யாரிடமாவது உதவி கிடைக்காதா என்று எதிர்பார்த்து இருக்கிறவர் ஜனங்கள் யாராயிருந்தாலும் அப்படிப்பட்டவர்களுக்கு நியாயம் விசாரிக்கிற நல்ல தேவனாய் நம் ஆண்டவர் இருக்கிறார். தேவன் தனிமையாய் இருக்கிறவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி தருகிறார். அவர்கள் அனாதையாய் எனக்கு ஒன்றும் இல்லை, யாரும் இல்லை என்ற நிலையில் இருப்பவர்களை பார்த்து இரக்கப்பட்டு பரிதாபப்பட்டு அவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி அவர்களை குடும்பமாய் கட்டி, அதாவது குடும்பமாக மாற்றி அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணுகிறார். சூழ்நிலைகளினாலும் பலவீனங்களினாலும் வியாதியினாலும் குடும்ப சூழ்நிலை மற்றும் பலவித பிரச்சனைகளினாலும் கட்டப்பட்ட நிலையில் இருப்பவர்கள், அதாவது எதுவும் செயல்பட முடியாத நிலையில் வேதனையோடு துடித்து கொண்டு இருக்கிறவர்கள், அது எந்தவித பிரச்சனையா இருக்கலாம், அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் மனம் இறங்கி அவர்களை விடுதலை ஆக்குகிற தேவனாய் இருக்கிறார். விடுதலையை எதிர்பார்த்து எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, மனவேதனை, சரீர பிரகாரமான பாடுகள் அல்லது சூழ்நிலைகளினால் ஏற்படுகிற வேதனைகள், இப்படி எதனால் கட்டப்பட்டு துடித்து கொண்டு யாராவது நம்மை காப்பாற்ற மாட்டாரா, நம்மை விடுதலையாக்க மாட்டாரா என்று காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் நல்லவராயிருக்கிறார். அவர் அப்படிப்பட்டவர்களை விடுதலையாக்குவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் வறண்ட பூமியில் தங்க பண்ணுவார். வறட்சியான பூமியில் அப்படிப்பட்டவர்களை தங்க பண்ணுவார். துரோகிகளுக்கு வறண்ட பூமியே காத்திருக்கும். கர்த்தருக்கு பயந்து நன்மை செய்து நீதிமான்களாய் வாழ்ந்தால் நிச்சயம் கர்த்தருடைய துணை என்றென்றும் இருக்கும் நமக்கு. கர்த்தர் நடந்து வரும் பொழுது, பர்வதங்களில் வரும் பொழுது, கர்த்தாவே உம்முடைய ஜனங்களுக்கு முன்பாக நீர் நடந்து வரும்போது பூமி அதிர்ந்தது, சீனாய் மலையும் கூட அசைந்தது. நீர் வந்தால் அப்படி பூமியின் பர்வதங்கள் அசையும், மழை பொழியும், இப்படி பூமி அசையும், நிலநடுக்கம் வரும், இப்படியெல்லாம் நடக்கும். கர்த்தாவே, இயற்கை, கர்த்தாவே நீர் பூமியில் இறங்கி, அதாவது வனாந்திர பயணத்தில் இஸ்ரவேலரை அழைத்து வரும் பொழுது கர்த்தர் இஸ்ரவேலருக்கு முன்பாக நடந்து வந்தார். அப்பொழுது இப்படியெல்லாம் நடந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே நீர் சம்பூரணமான, அதாவது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய சுதந்திரமாகிய அவருடைய நிலத்தை, அந்த நிலத்தில் சம்பூரண நிறைவான மழையை, சரியான சம்பூரணமான தேவையான முழுமையான அளவு மழையை பெய்ய பண்ணி அந்த நிலங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதித்தீர். அதை உம்முடைய மந்தைகள் மேய்வதற்கு, அதாவது உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலருக்கு நீர் அதை கொடுத்தீர். கர்த்தாவே உம்முடைய தயவினாலே நீர் ஏழைகளை பராமரித்தீர், அவர்களை பாதுகாத்தீர், அவர்களுக்கு தயவு செய்து அவர்கள் தேவைகளை எல்லாம் நிறைவாக்கினீர். கர்த்தாவே நீர் வசனம் கொடுத்தீர், அதை பிரசித்திப்படுத்துகிறவர்கள், நீர் கொடுத்த வசனத்தை விளக்கமாக எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டு திரிகிறவர்கள் அநேகர், அதாவது உம்முடைய ஊழியக்காரர்கள் அநேகராய் இருக்கிறோம் என்று தாவீதையர் சொல்லுகிறார். சேனைகளின் ராஜாக்கள் தத்தளித்து ஓடினார்கள்.
வீட்டில் இருக்கிற ஸ்திரீயானவள் கொள்ளை பொருளை பங்கிட்டாள். அதாவது ஒரு யுத்தம் நடக்கும்போது தேசங்களில் இரண்டு ராஜாக்கள் யுத்தம் செய்யும் போது ஒரு தேசத்தில் இருக்கிறவர்கள் இன்னொரு தேசத்திற்கு போய் யுத்தம் செய்து அதில் வெற்றி பெற்று அங்குள்ள பொருள்களை எல்லாம் கொள்ளையடித்துக் கொண்டு வருவார்கள். அப்படி கொள்ளையடித்துக் கொண்டு வருகிற பொருளை அவர்கள் பெரியோர்கள், அதாவது பராக்கிரமசாலிகள் தான் பங்கிடுவார்கள். யாருக்கு எவ்வளவு, எந்த அளவுக்கு எது எது கொடுக்க வேண்டும் என்று பங்கிட்டுக் கொள்வார்கள். ஆனால் பங்கிட வேண்டிய ராஜாக்கள் எல்லாம் தத்தளித்து பயந்து ஓடிவிட்டார்களாம். வீட்டில் அடுப்பின் அடியில் வீட்டில் சமைத்து கொண்டிருக்கிற பெண்கள், வீட்டிற்குள் இருக்கிற, ஏனென்றால் இவர்கள் யுத்த களத்தை பார்க்காத, எந்த யுத்தமும் செய்யாத வீட்டில் இருக்கிற பெண்கள், ஸ்திரீகள், அவர்கள் கொள்ளை பொருளை பங்கிட்டு கொடுத்தார்களாம். அவர்கள் பங்கிட்டார்களாம். இது எனக்கு, இது உனக்கு என்று பங்கிட்டு கொண்டார்களாம். நகைகளை, பொன் பொருள்களை எல்லாவற்றையும். நீங்கள் அடுப்பின் அடியில் கிடந்தவர்களாய் இருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகள் போலவும் அதில் பொன்மயமான இறகுகள் போலவும் நீங்கள் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது பெண்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வசனமாயிருக்கிறது. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. மிகப்பெரிய யுத்த காலம் இந்த உலகத்தில் ஒரு காலம் வரும். அது மிகப்பெரிய உபத்திரவ காலமாய் இருக்கும். பூமி முழுமைக்கும் இருக்கும். அதாவது யுத்தம் என்றால் ஒரு தேசத்திற்கும் இன்னொரு தேசத்திற்கும் அது போலதான் நடக்கும். ஆனால் இந்த பூமி முழுவதுக்கும் வரப்போகிற ஒரு மிகப்பெரிய துன்ப நேரம், போராட்டமான ஒரு நேரம் வரப்போகிறது. அந்த காலத்தில், கடைசி காலத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் யுத்தம் நடக்கும். அப்படி நாம் மிகவும் அவனோடு போராட வேண்டிய நிலை ஏற்பட போகிறது. அது இன்னும் இப்பொழுதே துவங்கிவிட்டது என்று சொல்லலாம். இன்றும் நாம் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் அடுப்பின் அடியில் இருக்கிறேன், எனக்கு என்ன தெரியும் என்று பெண்கள் ஒதுங்கிவிடக் கூடாது. ஒதுங்கும் நிலை கிடையாது. கர்த்தர் வீட்டில் இருக்கிற குடும்ப பெண்களை பயன்படுத்த போகிறார். நீங்கள் அடுப்பின் அடியில் கிடந்தவர்களாய் இருக்கலாம். இத்தனை காலம் நீங்கள் வீடும் சமையலறையுமே வாழ்க்கையாக நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவர்களை நான் கடைசி காலத்தில் எழும்ப பண்ணுவேன், அவர்களை நான் பயன்படுத்துவேன், யுத்தத்திற்கு பயன்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் பொன்மயமான இறகுகள் போலவும், இந்த பொன்மயமான இறகு, வெள்ளி பொட்டுகள் உள்ள இறகு என்று சொல்லப்படுவது இறகு என்றால் அவர்களுடைய வேகத்தை குறிக்கிறது. அவர்களுடைய பலம், அவர்களுடைய வேகத்தை குறிக்கிறது. வேகமாய் செயல்படக்கூடிய பெண்களாய் இருப்பார்கள். அது பொன்மயமான இறகு என்று சொல்லும் போது கர்த்தருடைய மகிமைக்காக அவர்கள் பயன்படுவார்கள். அப்படிப்பட்ட பெண்களாய் அவர்கள் இருப்பார்கள். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்கு நற்பெயர் உண்டாகும்படியாக அவர் யார் என்று நிரூபித்து காட்டக்கூடியவர்களாக, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடியவர்களாக, தீர்க்க தரிசனம் உரைக்கக்கூடிய தீர்க்க தரிசனிகளாக கர்த்தர் பெண்களை பயன்படுத்த போகிறார். அப்படிப்பட்டவர்களை எழும்பு பண்ணுகிறார். இந்த காலத்தில், கடைசி காலத்தில் கர்த்தர் எழும்ப பண்ணுகிறார். அப்படிப்பட்டவர்கள் கையில் யுத்தத்தின் பட்டயத்தை கையில் கொடுக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு அவர்கள் யுத்தம் செய்வார்கள். பொல்லாத மனிதர்களையும் பொல்லாத தீங்கையும் இந்த பூமியிலிருந்து அகற்றி போட கர்த்தர் பெண்களை பயன்படுத்த போகிறார். இப்பொழுது அது துவங்கி விட்டது. அப்படிப்பட்ட காலம். இதை தீர்க்க தரிசனமாக தாவீது ராஜா அன்றே சொல்லியிருக்கிறார். நாங்கள் அடுப்பின் அடியில் கிடக்கிறோமே, எங்களால் என்ன முடியும், எங்களுக்கு என்ன தெரியும் என்று பெண்கள் சொல்லக்கூடாது. நாம் கர்த்தரை அறிந்திருந்தால் போதுமானது. உலகம் ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. உலகத்தின் காரியங்கள் எல்லாம் அற்பமானவையே, எல்லாம் மாயை என்று பிரசங்கில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை அறிந்தால் சகலத்தையும் அறிந்து கொள்ளலாம். என்னால் இது முடியாது, எனக்கொன்றும் தெரியாது என்று பயப்படக்கூடாது. கர்த்தர் பெண்களுக்காக வைத்திருக்கிற அழைப்பு இது. இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். பெண்கள் எழும்புங்கள். ஒரு பெண்ணாகிய ஏவாள் மூலம் இந்த பூமிக்கு பாவம் வந்தது. கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்கு முன்பாக அந்த பொல்லாத சத்துருவுக்கு ஒரு பெண் தான் இந்த பூமியில் இடம் கொடுத்தார். அவனுக்கு வழி வாசலை திறந்து வைத்தார் ஏவாள் என்ற ஒரு பெண்ணால். அவர் நம் தாயாய் இருக்கிறார். அப்படி இருக்க பெண்களாகிய நாம் அவருக்கு மகளாக, ஏவாளின் மகளாக எழும்பி நின்று சத்துருவோடு போராடி பொல்லாத ஆவிகளின் கிரியைகளை முறியடிக்கிற யுத்த வீராங்கனைகளாக நாம் எழும்ப வேண்டும். பெண்கள் எழும்பி யுத்தம் செய்ய வேண்டும். பொல்லாத தீமைக்கும் துன்மார்க்கத்துக்கும் அக்கிரமத்திற்கும் அநியாயத்திற்கும் எதிராக யுத்தம் செய்ய வேண்டும். அப்படி என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை போதிக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து அவரை நாம் அறிந்து கொண்டு வாழ வேண்டும். கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தத்தை போதிக்க வேண்டும். தாங்கள் கற்றுக்கொண்டு பின்பு போதிப்பது நல்லது. அப்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இப்படிப்பட்ட கர்த்தருடைய நாம மகிமைக்காக நாம் பயன்பட போகிறோம். பெண்களை எழும்புங்கள். நாம் புறப்பட்டு யுத்தம் செய்ய வேண்டிய நேரம் வந்தாயிற்று. காத்திருக்க கூடாது, தாமதிக்க கூடாது.
சர்வ வல்லமையுள்ளவர் நம்முடைய தேவன் ராஜாக்களை அவர் வெற்றி பெற்று தாழ்த்தி போடுவார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற ராஜாக்களை கடைசி காலத்தில் கர்த்தர் அவர்களை சிதறடிக்க பண்ணுவார். அவர்கள் ஒன்று கூடி வருவார்கள், ஆனால் கர்த்தரோ சிதற பண்ணுவார். சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர் இறங்கி வருகிறார். அவர் வரும்பொழுது பர்வதங்கள் துள்ளும், துள்ளி குதிக்கும் என்று புகழ்ந்து பாடப்பட்டிருக்கிறது. அதாவது மலைகளும் பர்வதங்களும் குன்றுகளும் அவைகள் துள்ளி திரியுமாம், அதிருமாம், நிலநடுக்கம் வரும். கர்த்தருடைய வல்லமை இறங்கும் போது இந்த பூமி அதை தாங்க முடியாது. அப்படி பர்வதங்களே துள்ளும் அளவுக்கு மலைகள், மிகப்பெரிய மலைகள் தான் பர்வதம் என்று சொல்லப்படுவது. அவைகளே துள்ளும் அளவுக்கு என்றால் மிகப்பெரிய நிலநடுக்கங்கள் ஏற்படும். கர்த்தர் வரும் நாளில் பூமி அசையும். உயர்ந்த சிகரமுள்ள பர்வதங்களே, நீங்கள் ஏன் துள்ளுகிறீர்கள்? கர்த்தர் தெரிந்து கொண்டார் இந்த இடத்தை. இந்த பர்வதத்திலே அவர் வந்து வாசம் செய்ய போகிறார். அப்படி என்றால் இன்றும் கூட பல பொல்லாத ஆவிகள் தேசங்களில் உள்ள மலைகளில் குடியிருக்கிறது. மலைகளில் தங்கி ஜனங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளின் அரண்களை, பொல்லாத ஆவிகளை கர்த்தர் சிதறடிக்க பண்ணுவார். அந்த பொல்லாத ஆவிகளை அழித்து பாதாளத்தில் போடுவார், கட்டி போடப்படும். அப்பொழுது கர்த்தர் வந்து அந்த பர்வதங்களில் தங்கியிருப்பார், அவர் வந்து வாசம் செய்வார். இப்படி பர்வதங்களின் மேல் சேர்ந்து கொண்டு ஒளிந்து கொண்டு திரிகிற பொல்லாத ஆவிகள் அதன் ஸ்தானத்திலிருந்து விரட்டப்பட்டு அவைகள் பாதாளத்தில் தள்ளி அடைக்கப்படும். இது கர்த்தருடைய இரண்டாம் வருகையின் போது நடக்க போகிற சம்பவமாய் இருக்கிறது. அதன் காலம் இப்பொழுது வந்திருக்கிறது. கர்த்தருடைய ரதங்கள் ஆயிரம் ஆயிரமாகவும் 10,000 10,000ஆகவும் தொகுக்கப்பட்டு இருக்கிறது. அவருடைய சேனை, அதற்குள் கர்த்தர் வாசம் செய்கிறார், அதற்குள் இருக்கிறார் கர்த்தர். கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிற சீனாய் மலையிலிருந்து எப்படி பரலோகத்தை ஆளுகை செய்கிறாரோ அதே போல இந்த பூமியையும் ஆளுகை செய்ய வரப்போகிறார். தேவனாகிய கர்த்தர் மனிதருக்குள் வந்து வாசம் பண்ணுவதற்காக, துரோகிகளாக பாவம் செய்த இந்த மனித குலத்திற்காக அவர் வரங்களை பெற்றுக்கொள்கிறார். பிதாவாகிய தேவனிடத்தில் இந்த மனிதர்களுக்காக, மனிதர்களை காப்பாற்றும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, மனித குமாரன், மனுஷகுமாரனாய் அவதரித்த இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனாகிய கர்த்தர் நமக்காக பரிந்து பேசி, பிதாவினிடத்தில் பரிந்து பேசி நமக்காக வரங்களை பெற்றுக் கொள்கிறார். நாம் துரோகிகளாயிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தோம். அவர் மனித குமாரனாக வந்து வாசம் செய்தும் இந்த பூமியில் நாம் அவரை அறிந்து கொள்ளாமல் சிலுவைக்கு அவரை ஒப்பு கொடுத்தோம். இப்படி நாம் பாவமாய் செய்திருக்கும் பொழுது, அப்படி செய்திருந்தும் கர்த்தர் நம்மேல் இரக்கப்பட்டு நமக்காக பிதாவினிடத்தில் வரங்களை பெற்றுக் கொள்கிறார், நம்மை காப்பாற்றும்படியாக. பூமியில் இருக்கிற சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு உன்னதத்திற்கு போனார். நம்மை காப்பாற்றும்படியாக அவர் உன்னதத்திற்கு ஏறி இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மேல் பாரத்தை கொடுத்தாலும், நமக்கு சில பாடுகள், துன்பங்கள், சில காரியங்களை நமக்கு கர்த்தர் கொடுத்தாலும் அவர் நம்மை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். எல்லாவற்றிலிருந்தும் நம்மை காப்பாற்றுவார். கர்த்தரை விசுவாசித்து அவருடைய வழிகளில் நடக்கும்போது நாம் மரணத்தையும் வென்று விடலாம். அதாவது நித்திய ஜீவனை, பரலோக வாழ்வையும் பெற்றுக்கொள்ள முடியும். உண்மையாகவே கர்த்தர் நம்முடைய தேவன் தம்முடைய சத்துருக்களை, கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுடைய உச்சந்தலைகளை கர்த்தர் உடைத்து போடுவார், அவர்களை அழித்து போடுவார், அவர்கள் தலைகளை வெட்டி போடுவார். இப்படி கர்த்தர் அவர்களை அழித்து நீதியை நிலைநாட்டுவார். கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டு, அப்படி என்றால் மனிதர்களாக இருந்தும் பலரை நரகத்திற்கு இழுத்து போவதற்கு செய்யக்கூடிய பல மாய்மால காரியங்களை பொய்யாய் செய்வார்கள். தாங்கள் செய்வது பாவம் என்று தெரிந்தும் தான் பாவம் செய்வதும் அல்லாமல் பலரையும் பாவம் செய்ய தூண்டுகிறவர்கள். பல நூற்றுக்கணக்கான பேர்களை, ஆயிரக்கணக்கான பேர்களை கர்த்தருக்கு விரோதமாய் எழுப்பி விடுகிற காரியங்களை செய்கிற மகா பெரிய துன்மார்க்கத்தை செய்கிற ஜனங்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் அவர்கள் தலைகளை உடைத்து போடுவார், அவர்களை அழித்து போடுவார். அவர்கள் நமக்கு விரோதமாகவும் கர்த்தருக்கு விரோதமாகவும் செயல்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் அவர்களுடைய இரத்தத்தை நம்முடைய கால்களில் நனைய பண்ணுவார் கர்த்தர். அப்படிப்பட்ட துன்மார்க்கரின் இரத்தம் நம் கால்களில் படும்படியாகவும், நம் வீட்டில் வளர்க்கிற நம்முடைய நாய்கள் அந்த இரத்தத்தை குடிக்கும்படியாகவும் கர்த்தர் செய்வார். இப்படியாக கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனத்தை, என்னுடைய பிள்ளைகளை நான் பாசானிலிருந்தும் அழைத்து வருவேன், கடலின் ஆழத்தில் இருந்தாலும் அங்கிருந்தும் என் பிள்ளைகளை நான் அழைத்து வருவேன் என்று சொல்லுகிறார். இந்த அதிகாரம் முழுவதும் கடைசி காலத்தில் நடக்க போகிற சம்பவங்களையே குறிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் பூமியின் கடையாந்திரத்தில் எல்லா தேசங்களிலும் எந்த ஊர்களில் எந்த இடத்தில் இருந்தாலும் பூமியின் எந்த மூலையில் இருந்தாலும் அப்படிப்பட்டவர்களையும் கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் அழைத்து வருவார், தம்மோடு மீட்டுக் கொள்வார். கர்த்தர் பரலோகத்தில் நடந்து வருகிற நடையை ஜனங்கள் எல்லாரும் பார்த்தார்கள். கர்த்தருடைய வருகையை எல்லாரும் பார்ப்பார்கள். கர்த்தரை சுற்றிலும் கீத வாத்தியங்கள், அதாவது மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாசித்து கொண்டு வருகிற ஜனங்களும் கன்னிகைகளும் பெண்களும் அங்கு வருவார்கள், கர்த்தரோடு கூட வருவார்கள். அப்படி அவர்கள் வருவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரை துதித்து பாடுங்கள், அவருக்கு மகிமையை செலுத்துங்கள். இஸ்ரவேலின் ஊற்றிலிருந்து, அதாவது இஸ்ரவேலர்களாய் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாய், அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் எல்லோரும் கர்த்தரை துதித்து பாடி மகிழ வேண்டும். அவர் வருகிறார். அவருடைய வருகையை வரவேற்கும் விதமாக இந்த வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரை வாரும் ஆண்டவரே என்று நாம் அழைப்போம். இஸ்ரவேலின் தேவன் அவர் வந்துவிட்டார். அவர் நம் மத்தியில் வந்து வாசம் செய்ய போகிறார். 1000 வருட அரசாட்சி நடக்கப் போகிறது. இஸ்ரவேலின் கோத்திரங்களே, நீங்கள் எல்லாரும் மகிழ்ந்து களி கூர்ந்து கர்த்தருக்கு கீதம் பாடுங்கள், கீர்த்தனைகளை பாடுங்கள். இஸ்ரவேலின் தேவன் வந்துவிட்டார். இஸ்ரவேலே, மகிழ்ந்து கொண்டாடு. உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார். கர்த்தர் நமக்கு பலனாக வந்துவிட்டார். கர்த்தர் வந்துவிட்டால் நமக்கு பலம் வந்துவிட்டது என்று பொருள். இஸ்ரவேலராகிய கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் நீர் எங்களுக்காக கொடுத்ததை திடப்படுத்தும். நீதிமான்களாய் நீதியின் பக்கத்தில் இருக்கிற ராஜாக்களும் ஜனங்களும் கர்த்தருக்கு காணிக்கைகளை கொண்டு வருவார்கள், கர்த்தரோடு மகிழ்ந்திருப்பார்கள். ஆனால் கர்த்தருக்கு விரோதமானவர்களோ, கர்த்தரை எதிர்த்து நிற்கிற ஜனங்களையோ கர்த்தர் சிதறடித்து போடுவார், அவர்களை அழித்து போடுவார். யுத்தத்தை விரும்புவதும் யுத்தத்தை தூண்டி விடுவதுமான காரியங்களை செய்கிறவர்களை கர்த்தர் சிதறடித்து போடுவார். யுத்தத்தை கர்த்தர் விரும்ப மாட்டார். எப்பொழுதும் சமாதானத்தையே விரும்புகிற தேவனாய், நல்ல தேவனாய் நம் ஆண்டவர் இருக்கிறார். எத்தியோப்பியா தேசம் கர்த்தரை துதிக்க தொடங்கும், அவரை வணங்க தொடங்கும். எகிப்திலிருந்து பிரபுக்கள் புறப்பட்டு வருவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது நடக்கிற காரியங்கள் இவை. ராஜாக்கள் எல்லாரும் கர்த்தரை துதித்து பாடி அவருக்கு தங்க பணங்களையும் வெள்ளி பணங்களையும் கொண்டு வருவார்கள். பூமியின் ராஜாக்களே, கர்த்தரை துதித்து பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருக்கு மகிமையை செலுத்துங்கள். கர்த்தர் தம்முடைய சத்தத்தை பலத்த சத்தமாய் முழங்க பண்ணுகிறார். வானாதி வானங்களை படைத்து அதன் மேல் அமர்ந்திருக்கிற நம் தேவன் வந்துவிட்டார். அவரை துதித்து பாடுங்கள் ராஜாக்களே. கர்த்தருடைய வல்லமையை பிரசித்தப்படுத்துங்கள். கர்த்தருடைய மகிமையை பிரசித்தப்படுத்துங்கள் இஸ்ரவேலர்களே, அவருடைய வல்லமையை எங்கும் சொல்லுங்கள். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும் சத்துவத்தையும் தருகிறவர். பெலன் என்றால் அவர்கள் கர்த்தர் அவர்களுக்கு பெலனாயிருந்து அவர்களை காப்பாற்றுவார். சத்துவம் என்றால் உயிர் கொடுப்பது போல, உயிரற்ற ஒரு பொருளுக்கு உயிர் வந்தால் அது எவ்வளவாய் செயல்படும், அது போல சத்துவத்தை, அதன் சாரத்தை கொடுப்பதே சத்துவம் என்று சொல்லப்படுவது. அதாவது புது பலன் அடைந்து உற்சாகமாக சந்தோஷமாக அவர்கள் இருப்பார்கள். இஸ்ரவேலுக்கு கர்த்தர் சத்துவத்தையும் பலனையும் தருவார். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வருகையின் போது நடக்கும் சம்பவங்கள் இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை படித்து புரிந்து கொண்டு கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். அவர் மிகவும் சமீபமாய் வந்துவிட்டார். தயவு செய்து உணர்வடைவோம். சோம்பலாய் நிர்விசாரமாய் இருக்க வேண்டாம். கர்த்தர் நம் மண்டையில் வந்து நிற்கிறார். சீக்கிரமாய் பல காரியங்கள் நடக்கப் போகிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவரை அண்டிக் கொள்வோம், அவரை பற்றி கொள்வோம். அதுவே நமக்கு பாதுகாப்பு. எந்த துன்ப நேரத்திலும் ஆபத்து நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். பயப்பட தேவையில்லை. கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருந்தால் போதுமானது. கர்த்தருடைய வருகை மிக சமீபம். விழித்தெழும்புவோம். நம்முடைய நாட்களில் கர்த்தரை காண்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.